நாம மகிமைப்படுவதாக. ஆண்டுடைய பெரிதான கிருபையினால இன்று நம்ம வாசித்த இந்த பகுதியில ஒரு சில காரியங்களை நம்ம இன்னைக்கு காலையில தியானித்து இந்த நாள் முழுதும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துலங்க யோசேப்பின் எகிப்து தேசத்து வாழ்க்கை ஆரம்பமாகிறது. பார்வோனின் பிரதானியாகிய தலையாரிகளுக்கு அதிபதியாகிய போத்திபார் என்பவர் கையில யோசேப்பு ஒரு அடிமையாய் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்துல அவன் அடிமையாய் விற்கப்பட்டதை பார்க்கிறோம். இரண்டாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஒரு கான்ட்ரடிக்ஷன் போல இருக்கிறது. வீட்டின் செல்ல பிள்ளையா தகப்பனால விசேஷித்தவனா எண்ணப்பட்ட யோசேப்பு கூலிக்கு போடப்படுகிறாரு, இப்ப அடிமையாய் விற்கப்படுகிறாரு, அடிமையாய் தர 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 என்று சொல்லி இழுக்கப்பட்டு இப்ப எகிப்திலே வந்து ஒரு பிரதானி தலையாரிகளுக்கு தலைவன் கையில அவன் வீட்டுக்கு ஒரு அடிமையாய் விற்கப்பட்ட ஒரு நிலைமை. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனோட கூட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். இதுல பின்னால கூட நீங்க வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்தின் கடைசி வசனமே கர்த்தர் அவனோட கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இருபத்தி மூணாம் வசனம் எந்த அனுபவத்தை குறித்து சொல்லப்படுகிறதுனாங்க, சிறைச்சாலையில அநியாயமாய் தள்ளப்படுகிறார், ஆனா கர்த்தர் அவனோட கூட இருந்தார். நமக்கு இது ஒரு பெரிய சவால். கர்த்தர் கூட இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? கர்த்தர் கூட இருந்தா ஏன் இப்படி நடக்கிறது? அன்னைக்கு கிதியோன் கேட்டார்ல, கர்த்தர் எங்களோட கூட இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை எங்களுக்கு என்று சொல்லி கதறினாரு. ஒருவேளை இன்னைக்கு காலையிலங்க சத்ரு நம் உள்ளத்துக்குள்ள சந்தேகம்ங்கிற விதைய ஒருவேளை விதைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறது உண்மைதானா? கர்த்தர் என்னோடு கூட இருந்தா ஏன் இப்படி எனக்கு நடக்கிறது? பைபிள் எங்கேயுமே கர்த்தர் கூட இருக்கிறதுனால எனக்கு பாடுகள் இல்ல, எனக்கு சிலுவை இல்லைன்னு சொல்லி சொல்லவே இல்லைங்க. அதுக்கு பதிலா பைபிள் தெளிவா சொல்லுது, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, அவருக்கு பின்னால வரணும்னு தீர்மானம் பண்ணின ஒருவர், ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அனுதினமும் சிலுவை இருக்குன்னு வசனம் சொல்லி சொல்லுது. தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று வசனம் சொல்லி சொல்லுது. ஆனா ஒரு கொஸ்டின், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா? கர்த்தர் கூட இருக்கிறதுனால பாடுகள் இல்லைன்னு சொல்லி ஏமாந்து போயிடக்கூடாது. கர்த்தர் கூட இருக்கிறதுனால சோதனை இல்லைன்னு சொல்லி சொல்லி முடியக்கூடாது. ஆனா அதன் மத்தியில நம்ம சுத்த பொன்னாக விளங்குவோம். அதன் மத்தியிலையும் கிறிஸ்துவின் சுபாவம் நம்ம லைஃப்ல வெளிப்படும். எந்த அளவு குத்தப்படுகிறோமோ, எந்த அளவு நசுக்கப்படுகிறோமோ, எந்த அளவு நெருக்கப்படுகிறோமோ, அந்த அளவு கிறிஸ்துவின் வல்லமை நம்ம லைஃப்ல வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நீ காலையில சோர்ந்து போயிடாதீங்க. ஆனா ஒரு கொஸ்டின், கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா? ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல அந்த சபையை பார்த்து பவுல் அப்போஸ்தலன் இந்த கேள்வி கேட்பாரு, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள். செகண்ட் கொரிந்தியன்ஸ் தேர்ட்டீன் ஃபைவ் ஐந்தாவது வசனத்துல உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கும் இல்லாதவர்களா இருந்தால் அறியீர்கள். நல்லா புரிந்து கொள்ளணுங்க, கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் சோதனை இல்லை என்பது அல்ல, சிலுவை இல்லை என்பது அல்ல. அதுக்கு மாறா கர்த்தர் கூட இருப்பாருன்னா என் உள்ளத்துல கர்த்தருடைய சுபாவம் வெளிப்படும். சிலுவை மத்தியிலும் என்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னிக்கிற கிறிஸ்துவின் சுபாவம் இருக்கும். பாடுகள் மத்தியில கூட கர்த்தரை துதிபாடி மகிழுகிற ஒரு அனுபவம் எனக்குள்ள இருக்கும். சிறைச்சாலை மத்தியில போடப்பட்டாலும் பவுலும் சீலாவும் செய்தது போல அங்கேயும் சத்தம் போட்டு கர்த்தரை துதிக்க முடியும். எத்தனை உபத்திரவம் பாடுகள் வந்தாலும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி என்னால் அறிக்கை செய்ய முடியும். ஆனா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏனென்று கேட்டா, நான் பெரிய பக்திமான், நான் பெரிய நீதிமான் என்று சொல்லி சொல்லாம, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். வேதத்துல முற்பிதாக்களின் வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்ல, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து திரும்பி திரும்பி அவர்களை உற்சாகப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஆபிரகாமோடு தேவன் இருந்தார், ஈசாக்கோடு தேவன் இருந்தார், யாக்கோபோடு தேவன் இருந்தார், சாமுவேலோடு கர்த்தர் இருந்தார், தாவீதோடு கர்த்தர் இருந்தார். இயேசுவின் வாழ்க்கையை குறித்து அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல சொன்னபோது, தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். Acts ten thirty eight. Brother and sister, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? யோசுவா புஸ்தகத்துலங்க ஏழாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு யோசுவாவை பார்த்து, ஜோஷுவா செவன் டுவெல் ஏழு பன்னிரெண்டுல, சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இருக்க மாட்டேன். நான் தொடர்ந்து பாவத்துக்குள்ள போயிட்டே இருக்கிறேனா? தொடர்ந்து துணிகரமா ஆண்டவருக்கு விரோதமா நடந்து கொண்டே இருக்கிறேனா? கர்த்தரை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறேனா? எவ்வளவோ எச்சரித்தோம், எவ்வளவோ என்னை உணர்த்தியும், மனம் திரும்ப எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தோம், முரட்டாட்டம் பண்ணி எதிர்த்து போய் கொண்டே இருப்பேன். நான் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் துக்கப்படுவாரு, வேதம் சொல்லுது. அடுத்தது விசனப்படுவாரு, அடுத்தது வாசிக்கிறோம் அவித்து போடப்படுவாரு. இந்த கால நேரத்துல ஆண்டவரே, உங்களை விட்டு பிரிந்து வாழுகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஏசப்பா. உங்களை துக்கப்படுத்தி வாழுகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் சுவாமி. உங்களை விசனப்படுத்தி வாழுகிற வாழ்க்கை வேண்டாம் சுவாமி. உங்களை அமைதிப்படுத்தி கொஞ்சம் பண்ணி வாழுகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம்ப்பா. என் வாழ்க்கையில நீங்க பராக்கிரமசாலியாய் கிரியை செய்யுங்க, ராஜாதி ராஜாவாய் கிரியை செய்யுங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கணும், ராஜாதி ராஜாவாய் முடிவெடுக்கிறவராய் இன்னைக்கு இருக்கணும். ஒப்பு கொடுப்போங்க. இரண்டாவது, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துலங்க யோசேப்போடு தேவன் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா யோசேப்போடு தேவன் இருந்ததை கர்த்தருடைய பிள்ளைங்க கண்டுகொள்ளுகிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன கண்டுபிடிக்க முடியும்? ஆனா ஆச்சரியமா வசனம் சொல்லுது முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. கர்த்தர் அவனோடு இருக்கிறத அவன் எஜமான் என்ன செய்தாங்களா? கண்டுபிடிச்சாங்க. அதேதான் அந்த சிறைச்சாலையில போடப்பட்ட போது கூட கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவர் என்னென்னலாம் செய்தாரோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றும் அறிந்த சிறைச்சாலை தலைவர் யோசேப்பு வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் விசாரிக்கவில்லை. Genesis thirty-nine twenty-three, முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணுல கர்த்தர் யோசேப்போடு இருந்தத போத்திபார் கண்டார். கர்த்தர் யோசேப்போடு இருந்தத சிறைச்சாலையின் தலைவர் கண்டார். இதைதான் நீங்க பைபிள்ல நிறைய பரிசுத்தவான்கள் அனுபவத்தை பார்க்க முடியும். ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல Genesis twenty one twenty two அபிமெலேக்கு ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்லுகிறாரு, நீ செய்கிற எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று சாட்சி சொன்னாங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுல எந்த மனிதர்கள் ஈசாக்கை துரத்தி விட்டார்களோ ஓட்டி விட்டார்களோ அவர்களே ஈசாக்கை தேடி வந்து சொல்லுகிறாங்க in Genesis twenty six twenty eight, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டுல சவுலுடைய வேலைக்காரர் தாவீதை குறித்து சொல்லுகிறாங்க, கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்று சாட்சி சொன்னாங்க. ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தி எட்டுல கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று சவுல் அறிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருப்பதை, கர்த்தர் நம்ம மூலமா கிரியை செய்வதை, கர்த்தருடைய ஆலயம் நான் என்பதை மறைத்து வைக்க முடியாது. நான் இருக்கிற வேலை ஸ்தலத்துல, நான் படிக்கிற இடத்துல, தங்குகிற இடங்களில கர்த்தர் நம்மோடு இருப்பதை சுற்றி இருக்க ஜனங்கள் அறியணும். இதை கேட்டுக்கொண்டிருக்க சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்க ரொம்ப நாளா ரகசிய கிறிஸ்டியனா இருக்கிறீங்களோ, நான் சீக்ரெட் கிறிஸ்டியன் என்று சொல்லி சொல்லுகிறீங்களா? பைபிள் படி அது சாத்தியமே இல்லைங்க. மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க முடியாது. ஒரு தேவ பிள்ளையை மறைத்து வைக்கவே முடியாது. மோசே ரொம்ப நாள் மறைத்து வைக்க முடியவில்லை. ரட்சிக்கப்பட்ட ஒருவர் ரொம்ப நாளா ஒரு இடத்துல அமைதியா இருக்க முடியாது. இன்னைக்கு சுவிசேஷம் சொல்லாம, கர்த்தரை காட்டாம, ரகசியம் ரகசியமாய் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறேன்னு சொல்லுகிற நம்ம ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். வெளிச்சத்தை மறைத்து வைக்க முடியாது. பரிசுத்தமுள்ள தெய்வத்தை மறைத்து வைக்க முடியாது. உலகத்துக்கே ஒளியாய் இருக்கிறவரை எதை வச்சு நம்ம மறைக்க முடியும்? மறைத்து வைக்கிறோம்னா எனக்கும் அவருக்கும் சரியான உறவு இல்லைன்னு அர்த்தம். கர்த்தர் என்னோடு இருப்பது உண்மைதானாங்கிற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஆராய்ந்து பார்த்தீங்களா? உங்க லைஃப்ல கர்த்தரை வெளிப்படுத்துகிறீங்களா? வேலை ஸ்தலத்துல கர்த்தரை உயர்த்தி காண்பிக்கிறோமா? நம்மை பார்க்கிறவங்க கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி நம் சாட்சியை பார்த்து சொல்லுகிறாங்களா? பெயரை வச்சு இல்லைங்க, என் வாழ்க்கையின் சாட்சியை பார்த்து கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? கடைசி நாட்களை குறித்து சகரியா எட்டாம் அதிகாரத்துல சொல்லப்படும் போது சகரியா எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல இப்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். Zechariah chapter eight verse twenty three என்ன வாசிக்கிறோம் நாங்க? அந்நாட்களில் பலவித பாஷைக்காரராகிய புறஜாதியாரில் பத்து மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக் கொண்டு, தேவன் உங்களோட இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோட கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மேன்மையை புரிந்து கொண்டவராதான் சங்கீதக்காரர் சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இப்படி ஜெபம் பண்றாங்க. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறத என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். என் மூலமா அடையாளங்கள் காணப்படட்டும் சுவாமி. நீர் என்னோடு இருக்கிறத, நீர் எனக்கு துணை செய்கிறீர் என்பதை, நீர் என்னை தேற்றுகிறீர் என்பதை எனக்கு சத்ரு போல இருக்கிறவர்களும் கண்டு வெட்கப்படும்படி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தரை மறைத்து வைக்க வேண்டாங்க, ரகசியமா இருக்க வேண்டாம். கர்த்தரை சொல்லுங்க, இவ்வளவு நாள் அமைதியா இருந்தது போதும் அந்த காலனில, அமைதியா இருந்தது போதும் அந்த காலேஜ்ல, சைலண்டா இருந்தது போதும் அந்த ஸ்கூல்ல, ஏசப்பா அங்க கூட்டிட்டு போனது, அங்க தங்க வைத்தது, அந்த கம்பெனியில வேலை கொடுத்தது, அந்த கம்யூனிட்டிக்கு உங்களை கூட்டிட்டு போனது அவரை வெளிப்படுத்துவதற்காக தான். அவருக்காக ருசி கொடுக்க, அவருக்காக பிரகாசிக்க, அவருடைய சுவிசேஷத்தை சொல்ல அமைதியா இருக்க வேண்டாங்க. இது அமைதியா இருக்கிற நாட்கள் அல்ல. ஒரு நாள் வரும், அவருக்கு முன்னால போய் நிற்கும் போது கணக்கு கொடுக்க வேண்டியதாய் போய்விடுமே. அடுத்தது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்க ஐந்தாம் வசனத்துல ஜெனசிஸ் தேர்ட்டி நைன் ஃபைவ், அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. வேதத்தின் சத்தியம் வந்துங்க, அவருடைய பிள்ளைகள் நிமித்தம் ஆண்டவர் மற்றவர்களை ஆசீர்வதித்தார். யோசேப்பின் நிமித்தம் போத்திபாரின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசேப்பின் நிமித்தம் சிறைச்சாலைக்காரன் பொறுப்புல இருந்த அந்த சிறைச்சாலை ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசேப்பின் நிமித்தம் எகிப்து தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரதர் சிஸ்டர், கர்த்தர் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. நீங்க அந்த இடத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீங்களா? அந்த இடத்துக்கு வேதனை கொடுக்கிறவர்களா இருக்கிறீங்களா? லாபான் யாக்கோபிட்ட ஒரு வார்த்தை சொல்றாருங்க, முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, ஜெனசிஸ் தேர்ட்டி டுவெண்ட்டி செவன், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததே, ஆனால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமை ஆண்டவர் பிரித்தெடுக்கும் போது, அழைக்கும் போது வாக்குத்தத்தம் என்ன கொடுத்தாருன்னா, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். மூன்றாம் வசனத்துல பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாத்த விட பெரிய ஆசீர்வாதம் நித்திய ஆசீர்வாதங்க. இந்த ரட்சிப்புங்கிற ஆசீர்வாதம், பாவ மன்னிப்புங்கிற ஆசீர்வாதம், பரலோகம்ங்கிற ஒரு ஆசீர்வாதம், பரிசுத்த வாழ்க்கைங்கிற ஒரு ஆசீர்வாதம். பிரதர் அண்ட் சிஸ்டர், நீங்க இருக்கிற சுற்றி இருக்கிற மக்கள் உங்கள் நிமித்தம் இந்த பாவ மன்னிப்புங்கிற ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்களா? உங்கள் நிமித்தம் பரிசுத்த வாழ்க்கை என்ற ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்களா? உங்கள் நிமித்தம் பரலோக வாழ்க்கைக்கு போவோம்ங்கிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம், ஒரு நிச்சயம் உங்கள் நிமித்தம் பெற்றிருக்கிறார்களா? சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழிக்கும் போது பைபிள் சொல்லுது, ஆண்டவர் ஆபிரகாமை நினைத்தருளினார். ஆபிரகாமின் நிமித்தம் லோத்தின் குடும்பத்தை கர்த்தர் ரட்சித்தார். ஒரே ஒரு விசுவாசி, ஒரே ஒரு தரப்பில நிற்கிற ஒரு தேவ மனித நிமித்தம் ஒரு தேசத்தையே கர்த்தர் அழிக்காம பாதுகாப்பாராம். நம்ம பகுதிக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோமாங்க? கர்த்தர் இல்லாத ஆசீர்வாதம் இல்லவே இல்லைங்க. கர்த்தர் இல்லாத எந்த ஆசீர்வாதமும் அது வேதனை தான் கொடுக்கும். ஆனா கர்த்தர் இருக்கிற ஆசீர்வாதம் அது மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கலாமாங்க? நீங்க அடுத்தது கவனிச்சு பாருங்க. யோசேப்பின் நிமித்தம் அந்த போத்திபாரின் வீடு நல்லா ஆசீர்வதிக்கப்படுகிறது. யோசேப்பு ஆசீர்வாதமா இருக்கிறாரு. ஒன்றையும் குறித்து அந்த போத்திபார் கேள்வியே கேட்கல. எந்த அளவுனா ஆறாம் வசனம் சொல்லுது, புசிக்கிற போஜனம் தவிர வேற ஒன்றை குறித்து அவன் விசாரிக்கவே இல்லையா. இந்த அளவு ஆசீர்வாதமா கர்த்தருடைய மனிதனா, தேவ மனிதனா இருந்த யோசேப்பின் லைஃப்ல, கர்த்தர் கூட இருந்த யோசேப்பின் லைஃப்ல பெரிய சோதனை வந்தது. ஆரம்பத்திலே சொன்னபடி கர்த்தர் கூட இருக்கிறதுனால, ஒரு பகுதிக்கு ஆசீர்வாதமா இருப்பதுனால சோதனை வராதுன்னு இல்ல. But we become a target of temptation. சோதனைக்கு கண்டிப்பா நம்ம ஒரு மற்றவர்கள் கவனிக்கத்தக்கவர்களா மாறுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை தான் விளைவிக்க சத்ரு பார்க்கிறான். நம்ம வாசிக்கிறோம்ல ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்துல, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, Matthew chapter twenty four verse twenty four says like this, கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவ ஜனங்கள், கர்த்தரோடு நெருங்கி நடக்கிறவர்கள், கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துகிற பாத்திரங்கள், அவர்கள் சத்துருவின் கண்களிலே படுகிறாங்க. அவங்களை விழ வைக்க பிரயாசப்படுகிறான், எப்படியாவது விழுங்கணும்னு பிரயாசப்படுகிறான். யோசேப்புக்கு இந்த சோதனை வந்ததுங்க. ஆனா யோசேப்பு கர்த்தருடைய வார்த்தை ஒரு உள்ளத்துக்குள்ள இருந்ததுனால, கர்த்தரோட ஒரு உறவு இருந்ததுனால, நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம்ல, நூத்தி ஐந்தாம் சங்கீதத்துல, கர்த்தருடைய வார்த்தை அவரை புடமிட்டது. அந்த வார்த்தை அவரோடு இருந்துச்சு, கர்த்தரோடு ஒரு உறவு இருந்துச்சு, கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார், கர்த்தரோடு பேசுகிற அனுபவம் இருந்துச்சு, கர்த்தர் அவரோடு பேசுகிற அனுபவம் இருந்துச்சு. ஏன்னா வசனம் சொல்லுது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே. Psalms hundred and nineteen verse nine, நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்துல, கர்த்தருடைய வசனம் நமக்குள்ளே இருக்கும்போது, என் இருதயத்துக்குள்ள வைத்து வைக்கப்பட்டிருக்கும் போது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாம பாதுகாக்கிறாரு. பதினோராம் வசனத்துல லெவன்த் verse we see. அப்ப யோசேப்பு கர்த்தரும் கர்த்தருடைய வசனமும் அவரோடு இருந்ததுனால ஒரு பெரிய சோதனை. என்ன சோதனை? போத்திபாரின் மனைவி பாவம் செய்ய இவரை தூண்டுகிறாங்க, இழுக்கிறாங்க. எந்த அளவுனா பைபிள் சொல்லுது, நித்தம் நித்தம் இப்படியே அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தாங்களா. ஆனா எப்படி அவர் மேற்கொண்டார் தெரியுமா? ஒன்பதாம் வசனத்துல வாசிக்கிறோம், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், என் ஆண்டவரை நான் வேதனைப்படுத்த மாட்டேன், என்னுடைய சந்தோஷத்துக்காக என்னை பிரியப்படுத்துவதற்காக என் ஆண்டவரை பிரியப்படுத்துவதை நான் தியாகம் பண்ண மாட்டேன். என்னோட லைஃபின் ப்ரையாரிட்டி கர்த்தரை பிரியப்படுத்துவதுதான். இவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சு, கர்த்தரை பிரியப்படுத்தணுங்கிற வைராக்கியம் இருந்துச்சு, கர்த்தரை வேதனைப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு பாரம் உள்ளத்துல இருந்துச்சு. வசனம் சொல்லுது, அங்கிருந்து ஓடி போனான் அவன் கட்டாயப்படுத்தப்பட்ட போது. பனிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினெட்டுல வாசிக்கிறோம், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். First Corinthians six eighteen says like this, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷர் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாய் இருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். நீதிமொழிகளை திரும்பியும் திரும்பியும் இந்த பாவத்துக்கு விலகி ஓடுங்க, அந்த வழியை போகாதீங்க, உங்களை காத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல ஏழாம் அதிகாரத்துல எட்டாம் அதிகாரத்துல திரும்பி திரும்பி நம்ம வாசிக்கிறோம். பிரதர் அண்ட் சிஸ்டர், யோசேப்பை போல பரிசுத்தவான் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம், யோசேப்பை போல எவனோடு இருக்க உறவில் இருக்கிறவங்க இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அந்த சகோதரனுக்கே அதை எதிர்த்து நிற்காம நானெல்லாம் நின்றுவேன்னு சொல்லி நில்லாம ஓடி போகணும்னா நானும் நீங்களும் எவ்வளவு எச்சரிப்பா இருக்கணுமே. இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல என்னை விபச்சார பாவத்துல விழ வைக்கிற ஒரு இடம், ஒரு வேலை, ஒரு பழக்கம், ஒரு உறவு இருந்துச்சுன்னா ஓடி போயிடலாம், எதிர்த்து நிற்க வேண்டாம் அந்த இடத்துல. யோசேப்பு ஓடி போவது கர்த்தர் அவருக்கு கொடுத்த ஆலோசனை. ஒன்று கொரிந்தியர் ஆறுல இந்த சபையாருக்கு ஆவியானவர் பவுல் மூலமா கொடுத்த ஆலோசனை, விலகி ஓடுங்கள் என்று சொல்லி சொன்னாங்களே, எனக்கு உங்களுக்கு அதே ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. அந்த இடம், அந்த வேலை, அந்த வீடு, அந்த கம்பெனி, அந்த உறவுகள், அந்த கிராமம், அந்த ஊரு உங்களை பாவத்துக்குள்ள, இந்த விபச்சாரத்துக்குள்ள போய்கொண்டிருக்குமானா ஆத்மாவை நஷ்டப்படுத்தி என்ன சம்பாரிச்சு, என்ன படிச்சு, என்ன சுகமா வாழ்ந்து என்ன பிரயோஜனங்க? ஆத்மா நஷ்டப்பட்டு போக வேண்டாம். விலகி ஓடணும்னு கர்த்தர் பேசுவாருன்னா அந்த இடத்தை விட்டு, அந்த வேலையை விட்டு, அந்த வீட்டை விட்டு, அந்த படிப்பை விட்டு விலகி ஓட தயங்காதீங்க. யோசேப்பு விலகி ஓடினார். இப்பொழுது சிறைச்சாலையில அநியாயமாய் போடப்படுகிறார். கர்த்தர் அதை அனுமதி கொடுத்தார். நிறைய தடவை கர்த்தர் கூட இருக்கிறதுனால இப்படி எல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைக்க வேண்டாம். திரும்பி திரும்பி இந்த அதிகாரத்துல அதை தான் வாசிக்கிறோம். கர்த்தர் கூட தான் இருந்தாரு, ஆனா சிறைச்சாலைக்கு போடப்பட்டார். கர்த்தருக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. இந்த சிறைச்சாலையில இருக்கும்போது கூடங்க எவ்வளவு வேதனை, எவ்வளவு பாரம் இருக்கணும். வாலிப சகோதரன் இவர். ஆனா வசனம் சொல்லுது, அங்க இருந்த இரண்டு பேரு அன்னைக்கு துக்கமா இருந்த போது இந்த யோசேப்புக்கு பொறுக்கவே இல்லையா. தேடி போனாராம். அவங்கள பார்த்து கேட்டாராம், ஏன் துக்கமா இருக்கிறீங்க? ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்துல, Genesis forty six and seven, காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான். பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால, உங்களுக்கு பலவீனம் இருக்கிறதுனால, சிறைச்சாலையில் இருக்கிற போல அனுபவம் இருக்கிறதுனால உங்களை சுற்றி கலங்கி இருக்கிற மக்களை குறித்து கவலையற்று இருக்கிறீர்களா? சுயநலமா உங்க பிரச்சனை தான் இன்னைக்கு பெருசா இருக்கிறதா? அது கர்த்தர் அந்த மாதிரி ஜனங்கள் உங்க பக்கமா அனுப்புவதின் காரணம் உங்கள் மூலமா அவர்கள் ஆறுதல் அடையும்படியாக தான், உங்கள் மூலமா அவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக தான். கண்களை திறந்து பார்க்கலாமா? என்னை சுற்றி கலங்கி இருக்கிறவர்கள் இருக்கிறாங்க, பயந்து இருக்கிறவர்கள் இருக்கிறாங்க, என்ன செய்வதென்றே தெரியாம எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் என்னை சுற்றி இருக்கிறாங்க. இந்த யோசேப்புக்கு அந்த ஒரு மனதுருக்கம் இருந்துச்சு, கரிசனை இருந்துச்சு, பாரம் இருந்துச்சு. சுற்றி இருக்கிற மக்கள் கவலையோடு இருக்கும்போது சும்மா விட்டுட்டு போல, என் பிரச்சனையே எனக்கு பெருசு, இதுல நான் ஏன் ஈடுபடுகிறேன்னு சொல்லி சொல்லல. நான் நீங்களும் இன்னைக்கு கவலையற்று இருக்கிறோமா? இவ்வளோ பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால், எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல வாசிக்கிறோம், தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம். Hebrews two four we read like this. ஆண்டவரே, எங்களுக்கும் எங்க சுற்றி இருக்கிற ஆத்து மக்களை குறித்து ஒரு கரிசனை தாங்க ஏசப்பா. அவங்களுக்கு சொப்பனம் வந்திருக்கு, அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றாரு, அந்த சொப்பனத்தின்படியே நடக்கிறது. அப்பொழுது அர்த்தம் சொல்லும் போது யோசேப்பு அந்த பான பாத்திரக்காரன்ட்ட சொல்றாரு, ஜெனிசிஸ் ஃபார்ட்டி ஃபோர்டீன்ல நாற்பது பதினாலுல, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வார்த்தை போட்டு வைக்கிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது இருபத்தி மூணாம் வசனத்துல, பான பாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். கர்த்தர் அதை மறக்க பண்ணுகிறார். ஏன் மறக்க பண்ணுகிறாருன்னா, நம்பிக்கை மனுஷர் மேல இல்ல, கர்த்தர் மேல இருக்க பண்ணும்படி. நிறைய பிரச்சனைகள், நிறைய வேண்டுமென்றே ஜனங்களை மறக்கடிக்க பண்ணுவது எல்லாமே எதற்காக? என் நம்பிக்கை மனுஷர் மேல அல்ல, கர்த்தர் மேல இருக்கும்படியா. பிரதர் அண்ட் சிஸ்டர், இதுதான் வழி, அந்த சகோதரன் தான் வழி, இப்படி போய் பேசுறது தான் வழி, அந்த பேங்க் தான் வழி, கடன் தான் வழி என்று சொல்லி கர்த்தரை விட்டுட்டு கர்த்தரை சார்ந்து கொள்ளாம பேங்கையும் மனிதர்களையும் உறவினர்களையும் ஏதோ ஒரு அரசு அதிகாரிகளையும் கோர்ட்டையும் போலீஸையும் நம்பி போய் கொண்டிருக்கிறோமா?
ஆண்டவர் மறக்கடித்தார். அன்னைக்கு எவ்வளவு பெரிய விடுதலை அந்த பானை பாத்திரக்காரன் தலைவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனா யோசேப்பை மறந்து போனாருன்னு சும்மா நடந்திருக்காது. கர்த்தர் அதை செய்தார். ஒரு பெரிய பிரச்சனை, பெரிய உபத்திரவம், பிழைப்போம்ங்கிற நம்பிக்கையே அற்று போச்சான். பவுல் எழுதுகிறாரு ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஒன்பதாம் வசனத்துல, இதெல்லாம் ஆண்டவர் ஏன் செய்தாருன்னா Second Corinthians chapter one verses eight and nine, நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நினைத்திருந்தோம். ஆண்டவர் ஒரு சில பிரச்சனைகளை, ஒரு சில நன்றி மறந்த சம்பவங்களை வாழ்க்கையில அனுபவிக்கிறதற்கு அனுமதிக்கிறதுக்கு காரணம் என் நம்பிக்கை மனுஷர்கள் மேல இல்ல. நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் எண்ணப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். என்னை அப்படி செய்வதற்காக அன்று அப்படி செய்றாருங்க. உங்களை மறந்த, நன்றி மறந்த, நீங்க செய்த உதவியை மறந்த அந்த மனுஷர் மேல கவலைப்படாதீங்க, கோவப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. கர்த்தர் அதை செய்தார் என்று சொல்லி கர்த்தர் பக்கமா திரும்பலாங்க. இப்பொழுது பார்வோனுக்கு ஒரு கனவு, யாருமே அதுக்கு அர்த்தம் சொல்ல முடியல. அர்த்தம் சொல்ல முடியாம கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல தாங்க இப்பொழுது ஆண்டவர் அந்த பான பாத்திரக்காரன் தலைவருக்கு ஞாபகப்படுத்துகிறார். யோசேப்பை குறித்து சொல்லுகிறார். இப்பொழுது யோசேப்பு வரவழைக்கப்படுகிறார். யோசேப்பு பார்வோனுக்கு முன்னால நிக்கிறாரு. நீ அர்த்தத்தை சொல்லுவாயாமா சொன்ன போது பதினாறாம் வசனம் Genesis forty one sixteen, அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறாரு, பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார். என்ன ஒரு பெரிய சான்ஸ் இந்த இடத்துல, தான் யார் என்பதை காட்டுவதற்கு, தனக்கு தயவு பெற்றுக் கொள்வதற்கு அழகான ஒரு வாய்ப்பு. இவர் சொல்லல நான் அர்த்தம் சொல்றேன்னு சொல்லி பார்வோனோட தான் சொல்றாரு. ஆனா அமைதியா இருக்கல, நான் இல்ல, ஐயோ எனக்கு கனம் கொடுத்துறாதீங்க, என்ன பெருசா நினைச்சிடாதீங்க, நான் ஒண்ணுமே இல்ல, தேவன் தான் அதை செய்கிறவர், அவருடைய கனத்தை அவருக்கு தான் கொடுக்கணும். என்ன ஒரு வைராக்கியம் இந்த வாலிபனுக்கு பாருங்க. பார்வோனுக்கு முன்னால நிற்கும் போது அவருடைய வயது முப்பது என்று வேதத்துல வாசிக்கிறோம். முப்பது வயதுல இருக்கிற சிறைச்சாலையில அடிமையாய் விற்கப்பட்ட, சகோதரரால் பகைக்கப்பட்ட ஒரு தேவ மனிதனுக்கு இந்த ஒரு வைராக்கியம். எனக்கு மகிமை அல்ல, கர்த்தருக்கு தான் மகிமை வரணும். பைபிள் அங்கங்க வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்துல தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் பிறந்த ஒருவரை பேதுரும் யோவானும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நடன்னு சொன்ன போது அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சாரு. இப்ப ஜனங்களெல்லாம் இதை பெருசா நினைச்சு அவர்களை தேடி அவர்களை நோக்கி ஓடி வரும்போது பேதுரு சொல்லுகிறார் பன்னெண்டாம் வசனத்துல, பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, Acts chapter three verse twelve, இஸ்ரவேலரே இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் என்னை நோக்கி பார்க்கிறது என்ன? இது நாங்கள் அல்ல. பதினாறாம் வசனத்துல அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது, அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. கொஞ்சம் கூட தங்களுக்கு மகிமை எடுத்துக்கொள்ளவே இல்லை. அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரத்துல இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கிறது. பவுலும் பர்னபாசும் லீஸ்திராங்க பட்டணத்துல சுவிசேஷம் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்பொழுது தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியாய் பிறந்த ஒருத்தருக்கு ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருந்த போது நீ எழுந்து காலூன்றி நில் என்று சொல்லி பவுல் சொன்ன உடனே எழுந்துச்சு நின்னாரா. இதை பார்த்த உடனே அங்க இருக்கிறவங்க ஜூபிட்டரையும் மெர்க்குரியும் வணங்குகிறவங்க ஓடி வருகிறாங்க.
மாலைகளோடு வருகிறாங்க, பலி செலுத்த வருகிறாங்க. அப்பொழுது இந்த தேவ மனிதர்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன தெரியுமா? ஆக்ட்ஸ் ஃபோர்டீன் ஃபோர்டீன், அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சட்டையை கிழித்துக் கொண்டாங்க, தங்களுக்கு மகிமை எடுத்துக்கொள்ளவே. நமக்கு ஒரு இவ்வளவு பெரிய சவால் தெரியுமாங்க? நான் நீங்களும் இன்னைக்கு கர்த்தருக்குரிய மகிமை அவருக்கு கொடுக்கிறோமா? உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க ஸ்கூல்ல, காலேஜ்ல, நீங்க இருக்கிற இடத்துல ஜனங்க உங்களை பாராட்டுறாங்க. நீங்க உண்மையா இருக்கிறதுனால, உத்தமமா இருக்கிறதுனால, உங்க நிமித்தம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதுனால உங்களை உயர்த்தும் போது சைலண்டா இருந்துக்கிறீங்களா? அல்லது நான் அல்லங்க, என்னால ஒண்ணுமே இல்லை, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல யோசிப்பதற்கு கூட நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல. இது தேவனால் உண்டானது. எங்க பக்தி அல்ல, எங்க சக்தி அல்ல, எங்க நீதி அல்ல, இது முழுக்க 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 அவருக்குரியது. சொல்றோமா பிரதர் சிஸ்டர்? சொல்றோமா? இன்னைக்கு ஒப்பு கொடுப்போமா? அப்படி செய்ய இந்த நாள் முழுதும் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறாரு. உங்கள் மூலமா ஆசீர்வாதத்தை உண்டாக்க போறாரு. உங்க மூலமா ரட்சிப்பை உண்டாக்க போறாரு. உங்க மூலமா ஜனங்க கர்த்தர் பக்கமா வர போறாங்க. அப்பொழுது மகிமை உங்களுக்கு திருடி கொள்ள போறீங்களா? அல்லது இல்ல சட்டையை கிழித்து கொண்டு ஐயோ இதுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல, இது அவருக்குரியது என்று சொல்லி அவருக்கு ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் கிருபை கொடுப்பாருங்க. யோசேப்பின் வாழ்க்கை புடமிடப்பட்டது. அவருடைய வாழ்க்கைக்கு சங்கீதத்துல நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தாரு. வாலிபனா இருக்கும்போது, வீட்டுல இருக்கும்போது ஒரு சொப்பனம் கொடுக்கப்பட்டது. அது அப்படியே நிறைவேறிச்சு. நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல, நாற்பத்தி மூணாம் அதிகாரத்துல. இப்ப சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பதுல இப்படி வாசிக்கிறோம். Psalms hundred and five nineteen, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தர் சொல்லிட்டாரு, அது கண்டிப்பா நிறைவேறிதான் முடியும். யோசேப்பின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஆனா இடைப்பட்ட நாட்கள், புடமிடப்படுகிற நாட்கள். இன்னைக்கு ஒருவேளை கர்த்தர் சொல்லியும் ஏன் இப்படி நடக்கிறது நினைக்கிறீங்களா? It is a time of testing, it is a time of purification, it is a time of refining. கர்த்தர் உங்களை சோதிக்கிறாரு. நீங்க கர்த்தரை நம்புகிறீங்களா, வார்த்தையை நம்புகிறீங்களா என்று சொல்லி கர்த்தர் உங்களை சுத்திகரிக்கிறாரு, உங்களை பரிசுத்தப்படுத்துகிறாரு, பெரிய வேலைக்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறாரு. அற்பமாக விட்டுறாதீங்க, பொறுமையாக இருங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. நாளொன்று வரும், அவர் சொன்னது நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தருடைய வார்த்தை நம்பத்தக்கதுங்க. சிறுமையில் அவர் நமக்கு சொன்ன அந்த வார்த்தை தான் நமக்கு ஆறுதல். நீர் என்னை நம்ப பண்ணி நம்முடைய வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். சிறுமையில் அதுவே எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. Psalms hundred nineteen forty nine and fifty. இன்று கர்த்தர் நம்மோடு கூட இந்த பகுதி மூலமா பேசின வசனங்கள் நம்ம லைஃப்ல உண்மையாகட்டும். இந்த வார்த்தையின்படி நடக்க ஆவியான நமக்கு கிருபை கொடுப்பாராக. இந்த நாள் முழுதும் யோசேப்பை நடத்தின ஆண்டவர், யோசேப்பை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வைத்த ஆண்டவர், யோசேப்பை ஆசீர்வாதமாய் வைத்த ஆண்டவர் என்னை உங்களையும் இந்த நாள் முழுதும் காத்துக் கொள்வாராக. ஆமென்.